தானம் என்பது பிறருக்கு தேவையானவற்றை அவர் கேட்டோ அல்லது அவர் நிலை அறிந்து பின்னரோ தருவது. இதுதான் தானம், புண்ணிய கணக்கில் சேராது. ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமலே அவரை அறியாமல் அவர் நிலை அறிந்து கொடுப்பதுதான் புண்ணியம் தரும். பசித்திருக்கும் ஒருவர் கேட்டபின் அதாவது ஏதாவது தருவது தானம். அவர் கேட்காமலே அவர் பசியாற்றுவது தர்மம். கர்ணன் தர்மங்கள் செய்து புண்ணியங்களை ஈட்டியவன் தான். ஆனால் மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாக கேட்டுத்தான் வாங்கினாரே தவிர தர்மமாக பெறவில்லை. எல்லா புண்ணியங்களும் தானமாக தாரை வார்த்து தந்த பிறகு கர்ணன் ஒரு சாதாரண மனிதனாகினான். ஆகவே மரணம் அவனை சம்பவித்தது. கேட்டு கொடுப்பது தானம், கேட்காமல் அளிப்பது தர்மம் என்பதை புரிந்து கொண்டு தர்ம சேவையில் பங்கு கொள்ளுங்கள். குருவே சரணம்.